எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டில் வீடுங்க. இபி லைனு, தண்ணி பைப்பு எல்லாமே அவைலபிள். ரோடு ஃபேஸு, ரோடு நல்லா பெரிய ரோடுங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க. கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து சரியாக ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. வீடு பாருங்க, இதுதான் அருமையான வீடுங்க. பாரம்பரியமான வீடு. நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு வா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு பெட்ரூம் வந்து ஓடு போட்டு பண்ணிக்கிறாருங்க. சிம் ஷீட் போட்டு ஆங்கிள் போட்டு ஜம்முன்னு எடுத்துருக்கிறாரு வீடு. சொல்லும் விலை பதிமூன்றரை லட்ச ரூபா கேட்குறாருங்க. சின்ன நெகாசிபிள் தான் நடக்குமுங்க, பெருசாக எதிர்பார்த்துறாதீங்க. பதிமூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சுற்றி வர உங்களுக்கு போசுறதுக்கு மூணு அடி தடம் இருக்குதுங்க. சுற்றி வர இடம் விட்டுருக்கிறாரு. வீடு அருமையான வீடுங்க. இது மாலை நேரம் எடுக்கிறதுங்க, கிளியரன்ஸ் இல்லை, பார்த்துக்குங்க. பாத்ரூமு, ரெட்டின்னு எல்லாமே உங்களுக்கு அவுட்டரில் கொடுத்துருக்குறாரு. இபி கலெக்ஷன் எல்லாம் ஜம்முன்னு பக்காவாக இருக்குதுங்க. ரோடு ஃபீட்டெல்லாம் நல்லா பெரிய ரோடு ஃபீட்டுங்க, பாருங்கள். இது கக்கடவு அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. இது பாத்ரூமுங்க. பாத்ரூம்பு விலை கலவருக்கு முன்னாடியே இருக்குது. எட்டுக்கு இருபத்தொன்று ஹாலு, சமையல் ரூம்போட பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூம்பு. மரம் தான் போட்டிருக்கிறேன். மரம் போட்டிருக்குது, ஆங்கிலம் போட்டிருக்குது. பைப் லைனுங்க, ஆயிரம் லிட்டர் டேங்க்கு. இந்த காலி இடம் கொஞ்சம் சேரும். மரம் போட்டிருக்கிறாருங்க. முன்னாடி மட்டும்தான் ஆங்கிள் போட்டிருக்கிறாரு. சாரிங்க, ஃபுல்லாக ஆங்கிள் கிடையாது, மரம் போட்டு எடுத்துருக்கிறாரு. ரெண்டாவது ஃபுல்லாக ஆங்கிள்.
பார்த்துட்டு போ. என்ன பண்ற? நாயத்தை சின்ன பையன் பார்த்துட்டு போ. என்ன வந்தானா வீடியோ பேசிட்டே இருக்குது.